அந்த காலத்துல வந்து ஸ்ரீதர்னு ஒரு டேரக்டர் இருந்தார். கிட்டத்தட்ட இன்னைக்கு மணிரத்னம் மாதிரி அந்த காலத்தில் அந்த கல்யாண பரிசு அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி ட்ரெண்டியான ஒரு அட்டகாசமான ஒரு டேரக்டர் ஸ்ரீதர்னு சொல்லிட்டு. அவர் பீக்கில் இருக்கும்போது இவர் இருக்கார் நம்ம எம்ஜிஆர் வந்துட்டு ஏதோ படத்தை நடிக்க டேரக்டர் கூப்பிடும்போது எம்ஜிஆரை வச்சு நான்லாம் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஸ்ரீதர் சொல்லியிருக்கிறாரு. ஏன் அப்படின்னா ஸ்ரீதர் வந்து ஒரு கிளாஸான ஒரு டேரக்டர், எம்ஜிஆர் வந்து ஒரு மாஸ், ஒரு மாதிரி என்டர்டெயின்மெண்ட்டில் இல்லையா, அதனால இவருக்கு அதெல்லாம் பிடிக்கல, நான் வந்து எம்ஜிஆரை வச்சு நான் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னதாக ஒரு கதை. ப்ளஸ் வந்துட்டு ஒரு கட்டத்தில் திடீர்னு பார்த்தீங்கன்னா உரிமை குரல்னு ஒரு படம், அந்த படத்தோட நடிக்கிறது யார், ஹீரோ யாருன்னா எம்ஜிஆர், டேரக்டர் வந்து ஸ்ரீதர். அந்த ஹீரோ வந்து எம்ஜிஆர் தான் சொல்கிறேன். கிட்டத்தட்ட வயசான ஆள், அப்பயே அவருக்கு 60 வயசு இருக்கும், ஆள் ஒரு மாதிரி இருப்பார். இவருடைய ஸ்ரீதருடைய கடைசி காலம் அதெல்லாம். அப்போ என்ன நடந்தது அப்படின்னா, ஸ்ரீதருடைய கடைசி காலத்தில் ரொம்ப அடிபட்டு ஒரு மாதிரி ஃபெயிலியர் ஆகி இருக்கிறாரு. அப்போ அவருக்கு உதவி செய்யறதுக்கு வேறு வழியே கிடையாது. ஸ்ரீதரே வந்து எம்ஜிஆரை கேட்குறாரு. எம்ஜிஆர் அப்ப என்ன சொல்றாருன்னா, உன் படத்தை எடுக்க முடியாது, எனக்கு ரசிகர்கள் இருக்காங்க, எனக்கேற்ற படமாக எடுக்கிறதா இருந்தால் நீ வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தை வந்து முழுமையாக டைரக்ட் பண்ணதே எம்ஜிஆர் தான் சொல்லுவாங்க. அதாவது ஸ்ரீதர் டேரக்டர் பண்ண சும்மா தான் உட்காந்துருப்பாங்க. இந்த படத்துலையும் அந்த மாதிரி ஒரு சீன்லாம் வரும் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து துல்கர் சல்மான் தான் டைரக்ட் பண்ணுவார். ஏன்னா அவருடைய ஹீரோ இமேஜ்னால அந்த டேரக்டரை உட்கார வச்சிருப்பாரு. ஸோ இதெல்லாம் எனக்கு ஞாபகம் வந்தது.